Welcome to my channel village suvai aruvi. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோ பார்த்து போட்டு ஒரு 4 வாரம் ஆயிடுச்சுங்க. கொஞ்சம் வெளியில் போகிற காரணத்தினால வந்து வீடியோ போட முடியாமல் ஆயிடுச்சு. இன்றைக்கி வெயிட் பண்ணி போட்டாலும் இன்றைக்கி உங்களுக்கு சூப்பரான ஒரு வீடியோ. என்ன வீடியோ அப்படின்னா, நம்மளுக்கு நரைமுடி பிரச்சனை வந்து நிறைய வந்து நம்ம தலைக்கு வந்து ஹேருக்கு வந்து சூப்பராக ஒரு ஹேர் பேக் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன் நான். அவர் இப்படி போட்டிருக்கேன், மருதாணியை வச்சு நம்ம ரெடி பண்ணி போட்டிருக்கோம். இன்றைக்கி வந்து அதே மாதிரி நம்ம ஹேர் பேக் வந்து வாரத்தில் 2 நாள் வந்து நம்ம போட்டுட்ருக்கோம் இல்லைங்களா? அதே மாதிரி இந்த hair oil வந்து இன்றைக்கி ரெடி பண்ண போகிறோம். இந்த hair oil வந்து கருவேப்பிலை ஆயில் ஆல்ரெடி நம்ம வீடியோவில் வந்து சூப்பராக போட்டிருக்கேன், அதையும் ட்ரை பண்ணுங்கள். நிறையா பேர் அதில் வந்து கேட்டிருக்கீங்க, வெந்தயம் போட்டிருந்தா தலை வலிக்குமா, சளி பிடிக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அவங்களுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. இது என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலைமுடி வந்து நல்லா அடர்த்தியாக நீளமாக கருகருன்னு வளர்றது மட்டும் இல்லாமல் நரைமுடி பிரச்சனையை டோட்டலாக வந்து நம்மளுக்கு சரி பண்ணக்கூடிய ஒரு 3 மாதத்துலேயே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த hair oil வந்து ட்ரை பண்ணுங்கள். இது வந்து யார் வேணாலும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். தலைவலி பிரச்சனையோ இல்லை சளி பிரச்சனை எதுவுமே வந்து வராது. அதுக்கு தகுந்த பொருட்களை வச்சு நம்ம இன்றைக்கி ரெடி பண்ண போகிறோம். வாங்க இன்றைக்கி hair oil வந்து எப்படி ரெடி பண்ணலான்னு பார்த்துடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், நான் சூப்பராக கறிவேப்பிலை வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நல்லா ஒரு அடிக்கனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்துகிட்டு கறிவேப்பிலையை வந்து நம்ம ஃபுல்லாக இந்த மாதிரி இலையில மட்டும் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த இலையில எடுக்கிறதுக்கு முன்னாடியே நல்லா வாஷ் பண்ணிடுங்க, ஓகேங்களா? கறிவேப்பிலையை வந்து நல்லா கட் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் தண்ணியில் நல்லா அலசி எடுத்துட்டிங்கன்னா அந்த தண்ணியோட பதம் இருக்காது. நீங்கள் ஈரத்தோட எண்ணெயில் போட்டிங்கன்னா நல்லா வெடிக்கிற பதம் ஆயிரும், முகத்தில் கை கால்லாம் பட்டுரும். அதனால் முன்கூட்டியே வந்து நல்லா அலசி எடுத்துகிட்டு தண்ணியெல்லாம் சுத்தமாக போனதுக்கப்புறம் இந்த மாதிரி உருவி வச்சுக்கலாம். இப்போ தேங்காய் வந்து நம்ம செக்கில் ஆட்டின தேங்காய் வாங்கிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 1/2 லிட்டர் நான் எடுத்திருக்கேன். ஆனால் இதில் 1/4 லிட்டர் எண்ணெய் தான் நான் காய்ச்ச போகிறேன். இந்த hair oil வந்து எதுக்காக போடலை அப்படின்னா, இந்த ஆயில் வந்து எனக்கு சீக்கிரமாக முடிஞ்சிருச்சுங்க. இப்போ அதனால தான் நான் ரெடி பண்ணுறேன். இந்த ரெடி பண்ணுறப்ப உங்களோடவும் ஷேர் பண்ணிக்கலான்ட்டு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி செக்கில் ஆட்டின தேங்காய் ஒரு 1/4 லிட்டர் நம்ம எடுத்துக்கலாம். இது 1/2 லிட்டர் பேக்கு, நம்ம 1/4 லிட்டர் மட்டும் எடுத்துக்கலாம், ஓகேங்களா? அவ்வளோதான். ஒரு ஆஃப் கேஜி ஆஃப் இதை வந்து நம்ம எடுத்து வச்சாச்சு. ஃபுல்லாக இருந்துச்சு இல்லைங்களா? நம்ம ஒரு 1/4 பாட்டில் வந்து நம்ம சேர்த்தாச்சு. நான் கொஞ்சம் கொஞ்சமாக தாங்க ரெடி பண்ணுறேன். இது வந்து எனக்கு 1 மாதம் 1.5 மாதம் வரும். அதுக்கப்புறம் நான் ஃப்ரெஷ்ஷாக தான் நான் ரெடி பண்ணிக்குவேன். பாருங்கள், எண்ணெய் வந்து இந்த மாதிரி நல்லா ப்யூராக இருக்கணும். நம்மளுக்கு செக்கில் ஆட்டின எண்ணெயாக இருந்தால் இந்த மாதிரி சூப்பராக இருக்கும். இப்போ இதில் என்னென்ன பொருள் சேர்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி அடிக்கனமான பாத்திரம் இல்லை அப்படின்னா நீங்கள் இரும்பு கடாய் யூஸ் பண்ணிக்கோங்க. இரும்பு கடாயில் காய்ச்சினா ரொம்ப நல்லது. நான் வந்து கொஞ்சம் அடிக்கனமாக இருக்கிறனால இந்த பாத்திரத்தில் ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ இதில் ஃபஸ்ட்டு சேர்க்கக்கூடிய பொருள் கறிவேப்பிலை. நல்லா எண்ணெய் வந்து கொஞ்சம் சூடாகட்டுங்க, அதுக்கப்புறம் நம்ம சேர்த்துக்கலாம். அது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த எண்ணெயோட நம்ம விளக்கெண்ணெய் ஓகேங்களா. இது வந்து நம்ம ஒரு 1/4 லிட்டருக்கு நம்ம ஒரு 25 மில்லி சேர்த்துக்கோங்க. நம்ம 50 மில்லி கூட சேர்த்துக்கலாம். ஆனால் கொஞ்சம் திக்காக ஒரு வழுவழுப்பு மாதிரி இருக்கிறதுனால நம்ம அப்படியே அப்ளை பண்ணிவிட்டு ஒர்க்குக்கெல்லாம் ஆஃபீஸ்க்கெல்லாம் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா போக முடியாது இல்லைங்களா. நீங்கள் ரெகுலராக தேய்ச்சிட்டு அப்படியே தலை வாரி பின்னிட்டு போய்க்கலாம். இந்த மாதிரி அளவில் தேய்ச்சிங்கன்னா ஒரு 25 மில்லி மட்டும் சேர்த்துக்கோங்க. விளக்கெண்ணெய் வந்து கண்டிப்பாக சேர்த்தணும். இந்த விளக்கெண்ணெய் தான் நரைமுடி பிரச்சனையை வந்து நம்மளுக்கு தடுக்கும். அதே மாதிரி நல்லா முடி வந்து நல்லா அடர்த்தியாக கருமையாக வர வைக்கிறதுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுங்கள். கண்டிப்பாக விளக்கெண்ணெய் வந்து மறந்துடாதீங்க. ஒரு 25 மில்லி கண்டிப்பாக இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ 25 மில்லி வந்து நம்ம 1/4 லிட்டருக்கு விளக்கெண்ணெய் சேர்த்துருக்கோம். அளவுகளை கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் 50 மில்லி சேர்த்துக்கலாம், நல்ல முடி வளர்ச்சி கொடுக்கும். ஆனால் 50 மில்லி 1/4 லிட்டருக்கு சேர்த்திங்கன்னா கொஞ்சம் பிசு பிசுப்பு தன்மை வரும். நீங்கள் அப்ளை பண்ணதுக்கப்புறம் உடனே வந்து குளிக்கணும். நீங்கள் நார்மலாக வந்து ஆயில் அப்ளை பண்ணிட்டு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் 25 மில்லி சேர்த்துக்கோங்க. இன்னொரு டிப் என்னென்னா, நீங்கள் குளிக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தேய்க்கிறப்ப ஒரு 2 ஸ்பூன் வந்து விளக்கெண்ணெய் சேர்த்து நல்லா அப்ளை பண்ணிவிட்டு வாரத்தில் ஒரு நாள் வந்து குளிச்சுக்கலாம். நீங்கள் அப்படி ரெகுலராக குளிக்க முடியாதுன்னு சொல்கிறவங்க இந்த அளவில் காய்ச்சிக்கோங்க. இப்போ வந்து கறிவேப்பிலையை நீங்கள் மிக்சி ஜாரில் அடிச்சும் போடலாம், இல்லை இப்படியே கூட நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம இதில் போட்டுக்குவோம். மீடியமாக தீ வச்சுக்கோங்க, ரொம்ப கருக விட வேண்டாம். அதே மாதிரி இந்த லெமன் தோல் வந்து நல்லா காய வச்சுக்கோங்க. காய வச்ச தோலை அப்படியே ஒரு தோல் வந்து நம்ம உள்ளே போட்டுடலாம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். தோலெல்லாம் நீக்காதீங்க, தோலோடவே சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி 2 சைஸாக கட் பண்ணிக்கோங்க. நாலாக கூட கட் பண்ணி போட்டுக்கலாம். நான் இதே 2 பீஸாக போட்டிருக்கேன். இதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்க போகிறோம். நுர வரும், கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. லைட்டாக ஸ்பூன் வச்சு கலந்து விட்டுக்கோங்க. இந்த வெங்காயம் என்ன பண்ணுன்னா, முடி உங்களுக்கு சொட்டை சொட்டையாக இருக்கும் சில பேர்த்துக்கு, நெத்திலையெல்லாம் முடியே இருக்காது. அவங்கெல்லாம் வந்து இந்த எண்ணெயை வந்து நீங்கள் தேய்க்கிறப்ப நல்லா சொட்டையாக இருக்கிற இடத்துல கூட சூப்பராக ஒரு முடி வளர்ச்சியை கொடுக்குங்க. ஒரு 3 மாதத்துலேயே உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். இது கூடவே நம்ம துளசி இலை இருக்குது இல்லைங்களா, இந்த மாதிரி துளசி இலை ஓகேங்களா. கருந்துளசி போடக்கூடாது. நம்ம இந்த சளிக்கெல்லாம் குழந்தைகளுக்கு யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அந்த துளசி இலையை நல்லா இலையில பிரிச்சுக்கோங்க. பிரிச்சுட்டு இந்த இலையில அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். இந்த இலை எதுக்காக சேர்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலையில் நிறையா பேர்த்துக்கு வந்து வெந்தயம் அதெல்லாம் சேர்த்துனா சளி பிடிக்குதுன்னு சொல்கிறீங்க இல்லையா, அவங்க இந்த துளசி இலையை சேர்த்துட்டிங்கன்னா நீர் கோர்த்தல், தலையில் வந்து நீர் கோர்த்துக்குதுங்க, அடிக்கடி வந்து நீர் கோர்த்துக்குது, எனக்கு ரொம்ப பாரமாக இருக்குதுன்னு சொல்லிடுறீங்க. அது நிறையா சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்கீங்க. அவங்க இந்த ஹேர் ஆயிலை வந்து நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு கருவேப்பிலை இருக்கோ சேர்த்துக்கலாம். நல்லா பொங்கி வருது, கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம்.
நல்லா பொங்கி வருது பாருங்கள். இந்த சமயத்தில் நல்லா வந்து கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மீடியமாக வச்சு லைட்டாக வந்து கொதி வந்துகிட்டே இருக்குது பார்த்திங்களா. அதிகமாக வச்சிட்டிங்கன்னா கருகிரும் சீக்கிரம். அந்த கருவேப்பிலையோட துளசி இந்த வெங்காயம்லாம் போடுறோம் இல்லைங்களா, அதோட சாறுலாம் வந்து இறங்கணுன்னா ரொம்ப இந்த மாதிரி ஸ்லோ பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா ஸ்லோ பண்ணி நல்லா காய வைக்கணும். அதெல்லாம் நல்லா ஒரு கருகிற பதத்துக்கு வரணும், அந்த அளவுக்கு வந்து காய வைக்கணும். இதில் அடுத்து நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா கருஞ்சீரகம். இது எல்லாம் நிறையா வீடியோஸில் உங்களுக்கு வந்து நான் போட்டிருப்பேன். இள நிறைய தடுக்கக்கூடிய ஒரு ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு பொருள். அந்த பொருளை வந்து நம்மளுக்கு இன்றைக்கி ஒரு 3/4 டீஸ்பூன் வந்து கருஞ்சீரகம், 1/4 லிட்டருக்கு 3/4 டீஸ்பூன் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா கலந்து விட்டுறலாம். நல்ல ஒரு சூப்பரான ஒரு மணம்ங்க, செம்மையாக ஒரு வாசம் வரும். அந்த அளவுக்கு நல்லா இந்த எண்ணெய் சூப்பராக இருக்கும். இது கூடவே அடுத்து நம்ம சேர்க்கக்கூடிய ஒரு பொருள் அதே 3/4 டீஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாம். நான் வந்து தூள் பண்ணி வச்சுருக்கேங்க, கொஞ்சம் உடச்சி சேர்த்துருக்கேன். நீங்கள் அப்படியே கூட சேர்த்துக்கலாம். இல்லைன்னா மிக்சி ஜாரில் இந்த வெந்தயத்தையும் கருஞ்சீரகத்தையும் போட்டு ஒரு சுற்று சுற்றுனீங்கன்னா உடஞ்சி வந்துடும். அதுக்கப்புறம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு 10 நிமிஷங்க மீடியமான ஹீட்டில் நல்லா இதை காய்ச்சிடலாம். எண்ணெய் எந்த அளவுக்கு காய்ச்சுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட்டு கொடுக்கும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதை நீங்கள் காய்ச்சத்தா தேய்க்கணுமான்னு கேட்குறதுக்கு பதிலாக நீங்கள் இன்னொரு வேலை பண்ணலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய பொருள் எல்லாத்தையும் சுத்தமான செக்கெண்ணெயில் பாட்டிலில் போட்டு நீங்கள் நல்லா டைட்டாக வந்து காற்று போகாமல் மூடி போட்டுட்டு காலையில் வெயில், இப்போ வெயில் டைம் தானே, அதனால் அந்த மாடி இருந்துச்சு இல்லை இப்போ வெயில் அடிக்கிற டயத்தில் அந்த வெயிலில் கொண்டு போய் ஒரு வாரத்துக்கு நீங்கள் அந்த எண்ணெயை காலையில் நேரம் இளம் வெயிலில் வச்சு எடுத்துட்டிங்க அப்படின்னா அந்த எண்ணெய் இன்னுமே உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். சப்போஸ் அதெல்லாம் ஃபாலோ பண்ண முடியாதுன்னு சொல்கிறவங்க இந்த மாதிரி காய்ச்சி வச்சுக்கோங்க. வெயிலில் வச்சு வச்சிங்கன்னா அதுவும் நல்ல ஒரு சூப்பரான ரிசல்ட்டு கொடுக்கும். இப்போ இது நல்லா ஒரு 10 நிமிஷம் காயட்டும். இப்போ பாருங்கள், நம்ம போட்ட பொருள் எல்லாமே நல்லா வந்து வெந்து கருகிருச்சு பார்த்திங்களா, நல்லா சூப்பராக கருகிருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஆயிலை நல்லா வந்து ஆற வச்சிடலாம். இப்போ ஆற வைக்கிறதுக்குள்ளே பார்த்திங்கன்னா இது எல்லாம் இதில் இருக்கிற எல்லா லிக்அவுட்டும் ஃபுல்லாக எண்ணெயில் இறங்கிரும். வெங்காயம்லாம் நம்ம எப்படி போட்டோம் பார்த்திங்களா, எலுமிச்சை தோல், இந்த லெமன் தோல் வந்து எதுக்காக போட்டோம் அப்படின்னா பொடுகு பிரச்சனை, இந்த அரிப்புத்தன்மை இருக்குதுன்னு சொல்கிறீங்க இல்லைங்களா, அதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா கட்டுப்படுத்தும். துளசி இலை வந்து சளி பிடிக்காது. நம்ம போட்டிருக்கிற பொருள் எல்லாமே வந்து ரொம்ப ஒரு முடிக்கு நல்ல ஒரு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய பொருளாக சேர்த்துருக்கோம். இது இப்போ நல்லா வந்து எடுத்து ஒரு 10 நிமிஷம் ஆற வச்சிடலாம். 10 நிமிஷம் மட்டும் இந்த மாதிரி ஒரு சிம்மில் போட்டு காய வச்சிங்கன்னா இந்த பதத்துக்கு வந்து நம்மளுக்கு கிடச்சிரும். ஆயில் பார்த்திங்களா என்ன கலரில் இருக்குன்னு. இப்போ இதை நம்ம ஆற வச்சு ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லாவே வந்து ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. இப்போ இந்த ஆயிலை வந்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணி நம்ம எடுத்துக்கலாம்.
ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. நீங்கள் காட்டன் துணி இருந்தால் அதில் கூட பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா இந்த மாதிரி இரும்பு சல்லடை இருக்குது இல்லைங்களா, வடிகட்டி அதில் வச்சு இந்த மாதிரி பண்ணிக்கலாம். கலரே வந்து உங்களுக்கு பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஒரு சூப்பரான ஒரு கலரு. நம்ம இது மட்டும் இல்லைங்க, இந்த ஆயிலோட இன்னும் ஒரு முக்கியமான ஒரு பொருளும் சேர்க்க போகிறோம். அது டோட்டல் முடி பிரச்சனைக்கு வந்து உங்களுக்கு ஒரு தீர்வு கொடுக்கும். அந்த இதை போட்டதுக்கப்புறம் ஆயில் என்ன கலரில் இருக்கும் அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம பார்த்துடலாம். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆறுனதுக்கப்புறம் இன்னுமே வந்து வெது வெதுப்பாக இருக்குது. நல்லா இதை அப்படியே ப்ரெஸ் பண்ணி விட்டு நம்ம தலையில் அப்ளை பண்ணிவிட்டு கூட குளிச்சுக்கலாம், இது வேஸ்ட் பண்ணாமல். இப்போ இருக்கிற ஆயிலை நல்லா சுத்தமாக வடித்து எடுத்துகிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கிடைக்கும் நம்மளுக்கு ஆயில். சூப்பரான ஒரு ஹேர் ஆயிலுங்க. இப்போ இந்த மாதிரி காய்ச்சி நம்ம தேய்க்கிறப்ப அந்த வழுவழுப்பு தன்மை வந்து நம்மளுக்கு சுத்தமாகவே இருக்காது. அந்த விளக்கெண்ணெய் நம்ம சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அது வழுவழுப்பு இருக்காது. நீங்கள் நார்மலாக எப்போவும் ஒர்க்குக்கு போகையில் நீங்கள் பாட்டில் தேய்ச்சிட்டு எப்பவும் போல் தலை சீவிட்டு போய்க்கலாம். நல்லா வந்து சொதும்பு அப்ளை பண்ணுறப்ப நம்ம கம்மியாக தான் சேர்த்துருக்கோம், 25 மில்லி தான் சேர்த்துருக்கோம், 50 மில்லி சேர்க்கலை. அதனால் நீங்கள் வீட்டில் ஃப்ரீயாக இருக்கீங்க குளிக்கணும் அப்படின்னா நீங்கள் 2 ஸ்பூன் வந்து விளக்கெண்ணெய் சேர்த்து கூட நல்லா அப்ளை பண்ணிவிட்டு குளிச்சுட்டு வாங்க. வாரத்தில் கண்டிப்பாக இது ஒரு 2-3 தடவை, ஒரு 2-3 நாட்களுக்கு வந்து கண்டிப்பாக இந்த ஆயில் அப்ளை பண்ணிகிட்டே வந்திங்கன்னா 2 ஸ்பூன் போதும் நம்மளுக்கு. நம்ம அந்த கருமையான முடியை வந்து கண்டிப்பாக நரமுடியை வந்து நல்லா தடுத்து சூப்பரான ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். இது கூட நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ வந்து நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன், வேம்பாலம் பட்டைன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். இந்த எண்ணெயை நல்லா ஆறுனதுக்கப்புறம் பாருங்கள், வேம்பாலம் பட்டை அப்படின்னா இப்படி தான் இருக்கும் நம்மளுக்கு. நான் ஒரு டப்பாவில் வாங்கி போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். கையில் வச்சு காமிக்கிறேன். இந்த மாதிரி கிடைக்கும் நம்மளுக்கு வந்து. இப்போ 1/4 லிட்டருக்கு ஒரு 50 கிராம் வேம்பாலம் பட்டை வந்து நாட்டு மருந்து கடையில் நம்மளுக்கு கிடைக்கும். அதை வாங்கி நீங்கள் இந்த ஆயிலை ஃபில்ட்ரு பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி ஆயிலுக்குள்ளே ஃபுல்லாக நீங்கள் லைட்டாக போய் பிச்சு உள்ளே போட்டுருங்க. இந்த மாதிரி நைட்டு போட்டு வச்சிட்டிங்கன்னா மறுநாள் காலையில் பார்த்தீங்க அப்படின்னா எண்ணெய் என்ன கலராக இருக்கும் அப்படின்னா, நான் ஆல்ரெடி போட்டு வச்சுக்கிறேன் எண்ணெய் உங்களுக்கு காமிக்கிறேன். நான் வந்து இந்த ஆயில் தாங்க நான் அப்ளை பண்ணிட்டு வர்றேன். நீங்கள் போட்டதே பாருங்கள், நல்லா ரெட்டாக மாறுதா. இது வந்து நைட்டு போட்டு வச்சிட்டிங்கன்னா காலையில் எந்த கலர் வரும் அப்படின்னா உங்களுக்கு நான் அதே காமிக்கிறேன். ஸ்பூனில் ஊற்றி நான் ஆல்ரெடி போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள்.
ரெட் கலராக நம்மளுக்கு ஆயில் கிடைக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி கிடைக்கும். இந்த வேம்பாலம் பட்டையை போட்டு வச்சுட்டு நீங்கள் நைட்டு வந்து இந்த மாதிரி போட்டுருங்க. உடனே வந்து ரெட் ஆகாது. நைட்டு போட்டு வச்சிட்டிங்கன்னா காலையில் எடுக்கிறப்ப நல்லா ஊறிட்டே இருக்கும். உங்களுக்கு ஊற ஊற இந்த மாதிரி பியூர் ரெட்டு கிடைக்கும் நம்மளுக்கு. நான் வந்து ஆல்ரெடி நான் பாட்டிலில் சேவ் பண்ணி வச்சுருக்கேன். எண்ணெய் முடிஞ்சிருச்சு, அதனால தான் இப்போ உங்களுக்கு நான் வந்து எப்படி காய்ச்சி அப்ளை பண்ணுறதுங்கிறக்காக காமிச்சிருக்கேன். இந்த 1/4 லிட்டருக்கு இன்னுமே வந்து நல்லா நிறையா இதை போட்டு வச்சுக்கலாம். ஒரு 6 மாதத்துக்கு நீங்கள் இந்த வேம்பாலம் மட்டை வந்து மாற்ற வேண்டியதில்லை. மாற்றணும் அப்படின்னா ஒரு 6 மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு அந்த கலர் வந்து கிடைக்காது. அந்த கலர் எப்போ கிடைக்காம இருக்குதோ, ரெட் கலர் வந்து நல்லா கிடைக்கல அப்படின்னா நீங்கள் டோட்டலாக மாற்றிட்டு வேறு போட்டுக்கலாம். இந்த மாதிரி வந்து போட்டு வச்சுருங்க. போட்டு ஒரு கண்ணாடி பாட்டிலில் நல்லா ஆறுனதுக்கப்புறம் சேவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து ஒரு சூப்பரான பியூர் ரெட்டு. ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு ஆயில் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். நான் வந்து அப்ளை பண்ணுற ஆயில் என்னன்னு கேட்குறீங்க. நான் வந்து இந்த மாதிரி தான் ரெடி பண்ணி ஆயில் தேய்ச்சிட்ருக்கேன். ஒரு 1/4 லிட்ரு வந்து நம்ம எடுத்து வச்சோம் அப்படின்னா முடி அதிகமாக இருக்கிறவங்களுக்கு ஒரு 1.5 மாதத்துக்கு நல்லா ஒரு பிரச்சனை இல்லாத ஒரு hair oil, சூப்பரான hair oil வீட்டிலேயே ரெடி பண்ணி, இந்த எண்ணெய் உங்களுக்கு சளி பிடிக்குமா, தலை நீர் கோர்த்துருக்குமா அப்படிங்கிறதுக்கு கேள்விக்கெல்லாம் இடமே இல்லைங்க. நீங்கள் இது தேய்ச்சிட்டு வாங்க, எதுவுமே உங்களுக்கு வந்து பண்ணாது. நல்ல ஒரு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். ஓகேங்களா? அடுத்த ஒரு நல்ல ஒரு பியூட்டி வீடியோவோட சந்திக்கும் வரை உங்கள் சிவகாமி. வாழ்வதே சுவைக்காக. கண்டிப்பாக அதெல்லாம் ட்ரை பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் ஆயிருங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.